தீபாவளி பண்டிகை நெருங்கி வரும் நிலையில் சென்னை தியாகராய நகரில் புத்தாடைகள் மற்றும் பொருட்கள் வாங்க மக்கள் குவிந்துள்ளனர். இதுகுறித்தான முழு விவரங்களோடு இணைந்திருக்கிறார் செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், விவரங்கள்.
தீபாவளி பண்டிகை இன்னும் ஒரு வாரத்தில் கொண்டாடப்பட உள்ள நிலையில் தீபாவளிக்கான பொருட்களை வாங்குவதற்கு பொதுமக்கள் ஆர்வம் காட்ட தொடங்கியிருக்கின்றார்கள். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு சென்னை தியாகராய நகரிலே ஒரு பெரிய அளவிலான மக்கள் கூட்டத்தை இன்று காண முடிகின்றது. தீபாவளி பொருட்களை வாங்கி சேர்ப்பதற்காக ஏராளமானவர்கள் தியாகராய நகருக்கு வந்திருக்கின்றார்கள். புத்தாடைகள் விற்பனை செய்யக்கூடிய ஜவுளி கடைகள் மட்டுமல்லாமல் ஃபேன்சி கடைகள் உள்ளிட்டவற்றிலும் கூட பொதுமக்களுடைய கூட்டம் அதிக அளவில் காணப்படுகின்றது. அடுத்த வாரம் திங்கட்கிழமை தீபாவளி கொண்டாடப்பட இருக்கின்றது. அடுத்த வாரத்தினுடைய வார இறுதியிலே மேலும் கூட்டம் அதிகரிக்க கூடும் என்பதன் காரணமாக பொதுமக்கள் இந்த வார இறுதியையே தங்களுக்கு தேவையான பொருள்களை வாங்கி சேர்ப்பதற்கான ஒரு நாட்களாக கருதி இருப்பதன் காரணமாக நேற்றும் கூட கணிசமான அளவு பொதுமக்களுடைய கூட்டம் காணப்பட்டது. இன்று அதை காட்டிலும் அதிகமாக ஏராளமானவர்கள் தியாகராய நகருக்கு வந்திருக்கின்றார்கள். புத்தாடைகள் வாங்குவதற்காக வரக்கூடிய கூட்டம் மட்டுமல்லாமல் ஃபேன்சி பொருள்கள் உள்ளிட்டவற்றை விற்பனை செய்யக்கூடிய கடைகளிலும் அதிக அளவிலானவர்கள் காணப்படுகின்றார்கள். தீபாவளியை முன்னிட்டு சென்னை தியாகராய நகரினுடைய முக்கிய வீதிகளில் ஏராளமானவர்கள் தற்பொழுது கூட்டம் கூட்டமாக வருகை தந்து தங்களுக்கு தேவையான பொருள்களை வாங்கி செல்கின்றார்கள். இனிப்புகளை உற்பத்தி செய்யக்கூடிய கடைகளிலும் கூட தொடர்ந்து கூட்டம் அதிகரித்து காணப்படுகின்றது. தியாகராய நகர் மட்டுமல்லாமல் அதிக அளவிலாக இந்த புத்தாடைகள் விற்பனை செய்யக்கூடிய கடைகள் இருக்கக்கூடிய ஜவுளி கடைகள் நிறைந்திருக்கக்கூடிய அனைத்து இடங்களிலும் பொதுமக்கள் கூட்டம் அதிகரித்து காணப்படுகின்றது. காவல்துறையினரும் கண்காணிப்பு பணியை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். உயர் கோபுரங்கள் அமைக்கப்பட்டு அதன் மூலமாக பொதுமக்களுடைய கூட்டத்திற்குள் ஏதேனும் தவறான எண்ணத்தோடு யாரேனும் திருடர்கள் ஊடுருவுகின்றார்களா என்பது உள்ளிட்டவற்றையெல்லாம் கண்காணிப்பதற்காக சட்டம் ஒழுங்கு காவலர்களும் பணியில் உள்ளனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.